விருச்சிக ராசி நேயர்களே, செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிக்கு மூணு நாளுக்கு அதிபதியான சனி பகவான் தற்போது உங்கள் ராசிக்கு சுகஸ்தானமான நான்காம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் நான்காம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. இதன் காரணமாக கடந்த இரண்டரை வருடங்களாக பல்வேறு இன்னல்களை சந்தித்து வந்த உங்களுக்கு, பல்வேறு அலைச்சல், டென்ஷன் போன்றவற்றினை சந்தித்து வந்த உங்களுக்கு தற்போது ஒரு விடிவு காலம் பிறக்கப் போகிறது. என்னவென்றால், வருகின்ற இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் திருக்கணித சித்தாந்தப்படி சனி பகவான் நான்காம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டுக்கு மாறுதலாகிறார். ஐந்துக்கு செல்லக்கூடிய சனி பகவான் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முடிய சனி அஞ்சில் சஞ்சரிப்பார். சனி பகவான் ஐந்தில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்களது ஆரோக்கியமானது இனி சிறப்பாக இருக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உங்களுக்கு இருந்து வந்த அலைச்சல், டென்ஷன், பிரச்சனைகள் எல்லாம் குறையும். குறிப்பாக அசையும் அசையா சொத்து வகையில் ஏற்பட்ட வீண் செலவுகள் குறையும். உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த தேவையற்ற நெருக்கடிகள் எல்லாம் தற்போது குறைந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதால் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். கடந்த காலங்களில் இருந்து வந்த உடல் சோர்வெல்லாம் விலகி எதிலும் தெம்போடு செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களால் இருந்து வந்த இடர்பாடுகள் எல்லாம் தற்போது விலகி திறமை வாய்ந்த வேலையாட்கள் உங்கள் தொழிலில் இணைவதால் தொழிலை சிறப்பாக செய்ய முடியும். வாடிக்கையாளர்களுடைய தேவையை குறித்த நேரத்தில் பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய தொழில் வளர்ச்சி அடையும். அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் நீங்கள் வாங்கிய கடன்களை பைசல் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களின் பொருளாதார நிலையும் மிகவும் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று குறைந்து மன நிம்மதியுடன் பணிபுரியக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உண்டாகும். உங்களுடைய பணியை சக ஊழியர்கள் பகிர்ந்து கொள்வதால் உங்களுடைய வேலை பளு சற்று குறையும். கடந்த காலங்களில் அதிகாரியிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் தற்போது விலகி ஒரு சுமூக நிலை ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அடுத்து குறிப்பாக உங்களுக்கு பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக வேலை நிமித்தமாக ஒரு சிலர் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இடமாற்றங்கள் கிடைத்து மனமகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு யோகங்கள் எல்லாம் உண்டாகும். அடுத்து குறிப்பாக உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னவென்றால், கடந்த காலங்களில் இருந்து வந்த ஒரு நெருக்கடியான நிலையெல்லாம் தற்போது வருகின்ற நாட்களில் குறைந்து ஒரு வளமான பலன்களை அடைவீர்கள். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து வகையில் நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்த பிரச்சனைக்கெல்லாம் தற்போது வருகின்ற நாட்களில் ஒரு தீர்வு கிடைத்து ஒரு மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு யோகமானது உண்டாகும்.
ஒரு பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைத்து அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு வாழ்வில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. அடுத்து குறிப்பாக உங்களுக்கு பார்த்தோமானால் இந்த அஞ்சில் குரு சனி சஞ்சரிக்கின்ற இந்த தருணத்தில் குரு பகவான் எங்கு சஞ்சரிக்கிறார் என பார்க்கின்ற பொழுது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தாறு ஒன் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது ஒரு அற்புதமான அமைப்பாகும். அந்த நேரத்தில் பண வரவுகள் மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள், குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள், பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சிகள், அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் மேலும் பல வளர்ச்சிகள்லாம் அடையக்கூடிய ஒரு யோகங்கள் எல்லாம் உண்டு. பொதுவாக பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை குரு எட்டில் சஞ்சரிக்க இருக்கிறதும், இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு முடிய குரு பத்தில் சஞ்சரிக்கிறதும் சற்று சுமாரான அமைப்பு என்றாலும் சனி அஞ்சில் சஞ்சரிக்கிறதுனால எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். அடுத்து குறிப்பாக அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முடிய உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பது ஒரு மிகச்சிறப்பான அமைப்பு என்பதால் அந்த நேரத்தில் ராகுவின் சஞ்சாரத்தால் ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வருகின்ற நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு விநாயகர் வழிபாடு, முருக வழிபாடு மேற்கொள்வது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு ஏற்ற மிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு ஏற்படும்.